வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுக்கு ரூபாய் ஐயாயிரம் அவரவர் அக்கௌண்டில் வரவு வைக்கப்பட்டது நம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இப்போது இருந்துட்டு இருக்கு. இதில் சில குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து வெளியாகிருக்கு. என்னன்னா என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அது மட்டும் இல்லை, விடுபட்ட நபர்களுக்கும் ப்ளஸ் அது இல்லாமல் அந்த பயனாளிகளாக இல்லாமல் புதிய விண்ணப்பதாரர்கள் நிறைய பேர் ரிஜெக்ட் ஆயிருந்தாங்க இல்லையா, அவர்களுக்கும் இந்த பணம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான தகவலும் இந்த வீடியோ லாஸ்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம் தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி வழங்கியதை தொடர்ந்து புதிய விண்ணப்பதாரர்கள், விடுபட்டவர்கள் என பலர் அரசு அலுவலகங்களில் திரண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பயன்பெற ஐந்து மண்டலங்கள் உட்பட ஆனைமலை, அன்னூர், கோவை, கிணத்துக்கடவு, மதுரக்கரை சாரி மதுக்கரை, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பதினோரு தாலுக்காவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பயனாளிகள் வந்து இது வரைக்கும் வந்து இருக்கிறாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் கோவை, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் மட்டும். ஸோ அங்கே தான் அந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூன்று மாதங்களுக்கான தலா ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில கோடைக்கால சிறப்பு தொகையாக இரண்டாயிரம் ரூபாயும் சேர்த்து ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்கு. பயனாளிகளுக்கு நேற்றைய முந்தைய தினமும் நேற்றைய தினமும் அவரவர் வங்கி கணக்கில் பணமானது வரவு வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தகுதி இருந்துமே எங்களோட விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்தவங்க விண்ணப்பத்தோடைய நிலை என்ன அப்படிங்கிறத அறியறதுக்காக அரசு அலுவலகங்களை விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ உதவித்தொகை திடீரென நிறுத்தப்பட்டதாக கூறியுமே பல பெண்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா புகார் கொடுத்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்த உதவித்தொகையானது திடீர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான புகாரும் வந்து எழப்பட்டிருக்கு. அதே போல தெற்கு கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்த ஒரு பெண் ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் எண் மாற்றம் தொடர்பான அனைத்து விவரங்களையுமே நான் வந்து சமர்ப்பிச்சிட்டேன், ஆனாலுமே ரெண்டு மாசமா எனக்கு வந்து உதவித்தொகை வந்து இது வரைக்குமே வரல அப்படிங்கிற மாதிரியான புகாரையும் கொடுத்திருக்காங்க. மற்றொரு பெண் கூறுகையில என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஜூன் முதல் பணம் வரவில்லை, முகாம்கள், தாலுகா அலுவலகங்கள் என பல முறை நான் வந்து மனு கொடுத்துருக்கேன், எந்த பதிலுமே இது வரைக்கும் எனக்கு வந்து கிடைக்கல, ஆனால் நான் ஒரு தகுதியான நபர் அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ஒரு அதிகாரி ஒருத்தவங்க கூறும்போது அவருடைய தகவலா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உரிமை தொகை அறிவிப்பு வெளியான பிறகு ஒரு மணி நேரத்துக்கு சராசரியா நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் வந்து விண்ணப்பிக்க வந்து வந்துட்டு இருக்காங்களாம் ஆஃபீஸ்க்கு. அதே போல தற்போதைய சூழல்ல விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டாலுமே கூட ஏற்கனவே இது வரைக்கும் அறிவிப்பு இப்போ அறிவிப்பு கொடுத்து ஐயாயிரம் ரூபாய் அமௌண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த சிறப்பு தொகை இவங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸர் வந்து சொல்லியிருக்காராம். ஓகேவா? ஏதாவது இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு பயனாளிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க இது வந்து எலெக்ஷன் நேரத்தில் இந்த ஒரு அமௌண்ட் கொடுக்கறது மேக்சிமம் அது ஓட்டை வந்து ஈக்குவல் பண்ணுறதுக்காகவும் இதில் இருக்கக்கூடிய மகளிருடைய ஓட்டை வந்து தன்வசம் படுத்திக்கிறதுக்காகவும் மட்டுமே தான் இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த நிலையில சில அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எதிர்கட்சி தரப்பிலிருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அதாவது பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுக்குறாங்க இல்லையா, பொங்கல் பொங்கல் அப்ப பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே இந்த தொகையானது வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில இடத்துலையும் எதிர்கருத்துக்கள் வந்து தெரிவித்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய விளைவு வந்து அவங்களுடைய எலெக்ஷனை பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலுமே வந்து அவங்களுடைய ஓட்டுக்கு வந்து ஒரு பாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அதனால பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்குற அந்த ரேஷன் அட்டைதாரர்கள், இந்த பிஹெச்ஹெச்ல இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த தொகையானது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் இப்போதைக்கு நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்பப்போ கிடைக்கக்கூடிய அப்டேட் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நம்ம நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.